அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொர்க்கவாதி நரகவாதி. ஒரு நாள் இரவு நேரம் மன்னர் ஹாரூன் ரஷீத் அவருடைய மனைவியும் ஜுபைதாவும் உரையாடி கொண்டிருந்த போது திடீரென்று மனைவி ஜுபைதாவின் நாவில் ஏதோ ஒரு செயலுக்காக மன்னரை பார்த்து நீ நரகவாதி என்று வார்த்தை உதிர்ந்தது. அந்த வார்த்தையை கேட்டது, நான் நரகவாதியா? நான் நரகவாதி என்றால் நீ தலாக் என்று மன்னர் ஹாரூன் ரஷீது சொல்லிவிட்டார்கள். இதனால் காரணமாக இருவரும் பிரிந்து வாழ வேண்டியதென்றது. மன்னர் மனைவியின் மீது மிகவும் பாசமுள்ளவர் இருந்தார். அவரை விட்டு பிரிந்த நிலையை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மனம் வருந்தி அவரை ஆட்டி படைத்தது. பக்தாத் நரகத்தில் இருக்கும் அறிஞர்களை எல்லாம் வரவழைத்து தனக்கு மனைவிக்கும் இடையில் நடந்ததை பற்றி கூறி நான் நரகவாதியா இல்லை சொர்க்கவாதியா என்று என தீர்ப்பளியுங்கள் என்று கூறினார். சரியான தீர்ப்பு கூற முடியாமல் ஒவ்வொருவரும் அறிஞரும் தடுமாற்றத்தில் இருந்தனர். அது சமயம் சபையிலிருந்து ஒரு குரல் நான் தீர்ப்பளிக்கிறேன் என்று சிறுவர் முன் வந்தார். அங்கே கூடியிருந்த அறிஞர்கள் அனைவரும் பதில் சொல்ல முடியாமல் இருக்கும்போது அந்த சிறுவர் எப்படி பதில் சொல்வார்? ஒருவேளை இவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கலாமோ என்று பேசிக்கொண்டார். மன்னர் அந்த சிறுவரை அழைத்து என் கேள்விக்கு பதில் சொல் என்றார். அச்சிறுவன் மன்னரை பார்த்து, மன்னரே, நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்குங்கள், உமது சிம்மாசனத்தில் இருந்துதான் உமக்கு நான் பதில் சொல்ல முடியும் என்று சொல்ல கேட்டதும் மன்னர் கீழே இறங்கி நின்றார். அந்த சிறுவர் சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்தார். சிறுவர் மன்னரை பார்த்து, நீங்கள் எந்த நேரமாவது ஒரு பாவம் செய்யும் போது அந்த பாவம் செய்தால் மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பானே என பயந்து அந்த பாவத்தை செய்யாமல் விலகி சென்றதா என்று கேட்டார். ஆம், உண்மை. நான் ஒரு பெண் மீது வெகு நாட்களாக ஆசை கொண்டிருந்தேன். அவளுடைய உடலுறவு கொள்வதற்கு முயற்சி செய்தேன். அவள் எனக்கு இடம் தராமல் விலகி கொண்டார் இருந்ததால் ஒரு நாள் இரவில் அவள் தனிமையில் இருந்தாள். அந்த நேரத்தில் பயன்படுத்தி அவளை நெருங்கினேன். அவளும் தடை சொல்லவில்லை. அந்த சமயத்தில் எனது மனசாட்சி பேச ஆரம்பித்தது. ஹாரூனே, நீ ஒரு ம மன்னராகவும் மக்களை ஆட்சி புரியவனாகவும் இருந்து கொண்டே தவறான காரியத்தை செய்யலாமா? நாளை அல்லாவின் கேள்வி உண்டு என்பதை மறந்து விட்டாயா என்று எனது மனச்சாட்சியின் வார்த்தையை கேட்டதும் அல்லாவுக்கு பயந்து அந்த பெண்ணை விட்டு விலகிவிட்டேன் என்று மன்னர் கூறினார். மன்னரே, கேளுங்கள், இது என் தீர்ப்பு, நீங்கள் சொர்க்கவாதி என்றதும் அங்கு கூடியிருந்த அறிஞர்கள், எந்த ஆதாரத்தில் அவர் சொர்க்கவாதி என்று கூறினீர்கள் என்று அவரிடம் கேள்விகளை தொடுத்தார்கள். எவன் தன் இறைவனின் சந்திப்பை பயந்து சரீர இச்சையிலிருந்து தன்னை தடுத்து கொண்டானோ அவன் செல்லும் இடத்தில் நிச்சயம் சொர்க்கம்தான். அல் குர்ஆன். இதனை ஆதாரமாக எடுத்துக்கொண்ட மன்னரை சொர்க்கவாதி என்று கூறினேன் என்றார். கேட்டவர்கள் அறிஞர்கள் அனைவரும் அச்சிறுவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்த சிறுவர் யார் தெரியுமா? இமாம் ஷாபிருயின் ரஹ்மான் அவர்களுடைய தந்தை சிறுவர். இந்த பயான் உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும்னு நம்புறேன். மன்னர் ஹாரூன் ரஷீது அவர்களுடைய போல மனசாட்சிப்படியே அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போல பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இதே போல நம்ம நடப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாட்டப்படி எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.